வணக்கங்க நண்பர்களே. பார்த்தீங்கன்னா நம்ம காளையன் பாய்ஸ் வந்து ஃபஸ்ட் டைம் அண்ணாங்கால் போட்டுட்ருக்குறோம். நல்ல மழை குகா இருந்தால் பார்த்தீங்கன்னா அண்ணாங்காலை போட்டுவிட்டு கயிறு வந்து கையில் வச்சுக்கிறோம். அப்படி இப்போ என்னென்னா அண்ணாங்கால் போட்டு எப்படி மேயுது, இப்போ எப்படி கை கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. காளையின் அப்டேட் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. காளை பார்க்கலாம் வாங்க. பா இல்லை இல்லை பார்த்தீங்கன்னா இவளுக்கும் அண்ணாங்கால் போட்டுவிட்டாச்சு. ஏய்.
கவுருங்க பாட்டுங்க. எங்க இருக்கு?